போய் அப்புறம் இப்போ என்னென்னா வந்து கிளம்பிட்டோம். ஷூட்டிங் ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு போயிட்டுருக்கோம். வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. மேலெல்லாம் டச்செல்லாம் பண்ணக்கூடாது, மேலெல்லாம் சாயவே கூடாது. ஐயோ வண்டி பார்த்து ஓட்டுங்க. எதுக்கு பாருங்க, ஒரு தாத்தா நடந்து போகிறாரு, பக்கத்தில் இடிச்சிட்டு பாருங்க.
நீ ஓட்டுனா நான் வாட்டமா பின்னாடி உக்காந்துக்கலான்னு பார்த்தேன்.
ஒன்றும் தேவையில்லை, அந்த வாட்டமாக உட்காரது வேணாம்னு சொல்லிட்டு தான் நான் பின்னாடி உட்காடுறேன். அதனால் வந்து கிளம்பிட்டேன், ரெடி ஆகிட்டேன், போயிட்டுருக்கேன். போயிட்டு அங்கே என்னாச்சு, எங்கே போகலான்னு தெரியலையா?
இவங்க இப்படி தான் பண்றாங்க பாரு. என்ன இந்த ரூட்ல தானே அடிக்கடி நம்ம போவோம்.
ஃபோன் பண்ணி கேட்டுங்க என்னன்னு சொல்லிட்டு. ஐயோ ஸ்பீடு பிரேக்கெல்லாம் இப்படி ஓட்டுவீங்களா? பொறுமையாக போகணும். பார்த்தா காட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து காடாக இருக்குது, இதுக்குள்ளெல்லாம் போயிட்டு வீடியோ எடுப்பாங்களா சொல்லுங்க நீங்கள்.
அதுல போனாதான் ஜாலியா போகலாம். இன்னைக்கு காட்டுக்குள்ளதான் வேலையே.
ஐயோ கொன்னுடுவேன், மெதிச்சிடுவேன். பார்த்துக்குங்க, ஒழுங்கா இருந்துக்குங்க. ஸ்லோ போங்க.
ஸ்பீடா போனாதான் இப்படி இப்படி மோதும்.
மோதுனா அப்படியே தள்ளி தான் பல்ல இருக்குதே.
மோதிக்கிட்டு மோதிக்கிட்டு அப்படியே ஜாலியா போகலாம்.
பல்ல இருக்குது, தள்ளி தான் விட்டுவேன். ஒழுங்கா டச்சு இல்லை. அப்பா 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 slow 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 slow. எனக்கு யார் வண்டி ஓட்டினாலும் எனக்கு பயமாக இருக்கும் உட்கார்றதுக்கு. ஏன்னா நான் வண்டி ஓட்டினா, நான் டிரைவிங் பண்ணால் மட்டும்தான் எனக்கு வந்து பயமே இருக்காது. ஸோ நான் வந்து நல்லா ஓட்டுவேனா வண்டியே.
அந்த குளத்துல குளிக்கலாம் போல இருக்கு. இங்க பாரு, ஒரு
முன்னாடியே பார்த்து ஓட்டுங்க. அதனால் வந்து மற்றவங்க வண்டி ஓட்டுறதோட நான் ஓட்டினா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எப்பவுமே. ஸோ அதோ நிற்கிறாங்க அப்பா.
அப்பா பார்த்தாச்சு ரெண்டு பேரையும்.
இது ஒரு
முடி அள்ளி நல்லா கொண்டை போட்டா தானே, முடியை விரிச்சு போட்டுட்டு வந்தான்.
வண்டி பார்த்து ஓட்டு. ஐயோ அப்பா முடியல சாமி. இங்கேயா இது இல்லையா? இது உள்ள கேட்டை அடைச்சி வச்சுட்டாங்களே.
இதுக்குள்ள இன்னும் ரொம்ப தூரம்.
காட்டுக்குள்ளே எதனா பழம் பறித்து சாப்பிட்லாமா? பழம் எதனா சாப்பிட்ற மாதிரி இதா? பழம் காய்.
சப்பாத்தி கல்லி தான் இருக்காது. ஐயோ, மாம்பழம் இருக்கும், மாம்பழம் இருக்கும், பலாப்பழம் இருக்கும், திராட்சை இருக்கும்.
அப்பா அப்பா
திருச்சியில வந்து அப்படியே போனால் திண்டுக்கல் போனால் திராட்சை தோட்டத்தை பார்க்கலாம். திருச்சி வந்தாச்சு. திருச்சி சுற்றி ஒரு காட்டுக்குள்ளே
திராட்சை தோட்டத்தையும் பார்க்க மாட்டான், ஒரு தோட்டத்தையும் வாங்க வேணாம். இங்கே எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா அப்படியே ஒரு எட்டி பார்த்துட்டு அப்படியே பறித்து நல்லா சாப்பிட்டு ஜாலியாக வீட்டுக்கு நைட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ மாம்பழ சீசனும் முடியுது.
நைட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பிடுவேன். ஓகே,
அப்படிதான் சொல்லுவாங்க.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. வெயிலாக இருக்குது, சரியான வெயில், வெயிலாக காயுது.
உடனே கிளம்புறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் 2 நாள் திருச்சியில் என் கூட தான் தங்க போகிறாங்க அன்னைக்கு.
இதெல்லாம் ஓவராக தெரியல உங்களுக்கு கொஞ்சம். நீங்கள் நம்புறீங்களா? நீங்கள் நம்புறீங்களா? நீங்கள் நம்ப மாட்டீங்க. நான் அப்படி இருக்க மாட்டேன்னு என்னோட ஃபேன்ஸ் எல்லாருக்கும் நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
நம்புங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்புங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஐபி வராங்க. இவங்களோட பெஸ்டி அவங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க.